கோல்டில் விதவிதமாக டாலர் செயின் போடணும்னு எனக்கும் ஆசை. பட் என்னால் தங்கம் வாங்கவே முடியலை, விலை ரொம்ப எக்குத்தப்பாக ஏறிட்டே இருக்குது அப்படின்னு நினைக்கிறீங்களா? ஒன்ஸ் நம்ம கலெக்ஷன் ட்ரை பண்ணி பாருங்கள். Yes, this is SM collection. Welcome back to my channel. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்குது 1 கிராம் கோல்டு ஃபார்மிங்கில் டாலர் செயின் தாங்க. அப்படியே தங்கத்துக்கு பதிலாக தங்கத்துக்கு நிகரானே சொல்லலாம். அந்த அளவுக்கு ஃபினிஷிங்கோட ரொம்ப ரொம்ப அழகான டாலர் செயின்ஸ் அண்ட் எல்லா கலெக்ஷன்ஸுமே நான் இப்போ இந்த வீடியோவில் காமிச்சிருக்கேன். வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். ஒன் பை ஒன்னாக எல்லா கலெக்ஷனுமே நான் காமிக்கிறேன். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது 24 இன்ச் லென்த்து வந்துருங்க. கோல்டு 1 கிராம் கோல்டு ஃபார்மிங் அப்படியே ரியல் கோல்டு போல் இருக்கும். அடுத்து இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது சேம் 1 கிராம் கோல்டு ஃபார்மிங்கில் இருக்க டாலர் வித் மைக்ரோ செயின் தாங்க பார்த்துட்டு இருக்கீங்க. 24 இன்ச்சஸ் இதுவுமே லென்த் வந்துடும். ரொம்ப ரொம்ப யூனிக்கான டிசைன்ஸில் யூனிக்கான கலர்ஸில் வந்திருக்கு. அப்படியே ஜஸ்ட் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்கள் ஆர்டர் நீங்கள் புக்கிங் பண்ணிக்கலாம். தயவு செஞ்சு கால் பண்ணாதீங்க, நிறைய கால்ஸ் வந்துகிட்டே இருக்குது. ஸோ என்னால் கால் அட்டன் பண்ணவே முடியல, ஃபோன் ஹேங் ஆகுது. ஸோ எனக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுங்கள், கண்டிப்பாக எல்லாருக்கும் உடனே ரீப்ளை வரும். நம்ம குரூப் லிங்க் நான் வாட்ஸ்அப்பில் கமெண்ட் பாக்ஸில் கொடுக்குறேன், குரூப்லேயும் வந்து ஜாயின் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது சேம் 1 கிராம் கோல்டு ஃபார்மிங்கில் முகப் செயின் கலெக்ஷன் தாங்க பார்த்துட்டு இருக்கீங்க. இதுலேயுமே நிறைய கலர்ஸ் கூட அவைலபிள் இருக்குது. ரொம்ப ரொம்ப யூனிக்காக அழகான முகப்போட பீகாக் டிசைனில் வித் ஏடி ஸ்டோன்ஸோட இந்த செயினில் வந்து ஒர்க் பண்ணியிருக்காங்க. கோல்டில் யூஸ் பண்ணுற சேம் ஸ்டோன் தாங்க நம்ம இதுலேயுமே யூஸ் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஃபினிஷிங் வேறு லெவலில் இருக்கும். ரியல் கோல்டில் 916 லுக்லேயே இருக்கும். அடுத்து இப்போ நீங்கள் பார்க்க போகிறது சேம் 1 கிராம் கோல்டு ஃபார்மிங்கில் இப்போ ஹார்ட் செல்லிங்கில் இருக்க பாக்ஸ் செயின், அது கூடவே ஃபிஷ் டாலர் அண்ட் ஹார்ட் டாலர்னு ரெண்டுமே உங்களுக்கு ஃபார்மிங்லேயே வந்துடும். So real gold look wear பண்ணால் என்ன ஃபீல் கிடைக்குமோ ஸோ அதே தாங்க உங்களுக்கும் கிடைக்கும். ஜஸ்ட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் புக் பண்ணிக்கோங்க. ஆல் ஓவர் தமிழ்நாடு நம்ம ஃப்ரீ டெலிவரி கொடுத்துட்ருக்கோம். அதர் ஸ்டேட்னா தான் ஷிப்பிங் காஸ்ட் எக்ஸ்ட்ரா வரும். ஸோ நீங்கள் தமிழ்நாட்டில் எங்கே இருந்தாலுமே ஃப்ரீ டெலிவரியில் நம்மளோட ப்ராடக்ட்டை நீங்கள் ஈஸியாக வாங்கிக்க முடியும். கமெண்ட் பாக்ஸில் நான் வாட்ஸ்அப் குரூப் லிங்க் கொடுக்குறேன். குரூப்பில் வந்து வேகமாக ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற கலெக்ஷன்ஸ் எல்லாமே நீங்கள் பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் எக்ஸ்ட்ரா டிஸ்கவுண்ட் கூட இருக்குது. பாய்.